வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நாம் சித்த மருத்துவ குறிப்பு என்னத்தை பார்க்க போகிறோம்னா, ஒற்றை தலைவலி, மனிதரை பாழாய்ப்படுத்தும் ஒற்றை தலைவலி. இதுக்கு சித்த மருத்துவத்தில் என்ன குறிப்பு, என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு இப்போ சொல்கிறேன். சுக்கு 20 கிராம், இந்துப்பு 20 கிராம், அதிமதுரம் 20 கிராம், வசம்பு 20 கிராம், திப்பிலி மூலம் 20 கிராம், வெள்ளை பூண்டு 20 கிராம், எருக்கம் பருப்பு 200 கிராம். தேவையான பொருள் இவ்வளவுதான். இது எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த பொருட்கள் அனைத்தையும் நல்லா போட்டு இடிச்சுக்கோங்க. இடித்ததுக்கப்புறம் 1 லிட்டர் நல்லெண்ணெயில் இதை எல்லாமே போட்டு தைலப்பதம் வரும் வரை நல்லா காய்ச்சி எடுத்து ஒரு புட்டியில் பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணணும்னா, டெய்லி நீங்கள் குளிக்கிற போது தலைக்கு தேய்ச்சி நல்லா தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு வாங்க. நாளடைவில் உங்களுக்கு ஒத்தை தலைவலி என்பது காணாமல் போய்விடும். ஷூர், பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.